ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எப்படியாவது விஜய் கூட எந்த மூமெண்ட்டு கிடைச்சாலும் சேர்த்து வைக்கணும்னு அன்னபூர்ணி பல வேலை பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு நாள் பலன் கிடைக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் ரொம்ப பிஸியாக ஃபோனில் இருக்கார். அந்த டைமில் அன்னபூர்ணி இப்படி ஒரு விஷயத்த நம்ம ஹீரோயினை வச்சு விஜய்க்கு கோத்து விடுவாங்கன்னு நினச்சே பார்க்கல. ஸோ அவர் வந்து கையை துடைக்கிறதுக்கு பார்த்தா டக்குன்னு நம்ம ஹீரோயினோட முந்தானையை கொடுத்து விட்டுறாங்க. என்ன அன்னபூர்ணி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது பார்க்குறப்ப. ஸோ உடனே அவரும் அந்த ஃபோன் கால்னால் பரபரப்பில் வந்து எல்லாத்தையும் கையெல்லாம் தொடச்சிட்டு வாயை துடைக்கிறப்ப எங்கே என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின்னு சொன்னோன்னே தான் நம்ம ஹீரோவுக்கு கிளிக் ஆகுது. அச்சச்சோ அப்படின்ட்டு செம காண்டாயிரார். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எதோ ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்க, இதெல்லாம் பண்ணால் சரியாயிருன்னு நினச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம டோஸு விட்றாரு. ஸோ இது நம்ம ஹீரோயினுக்கு பழகி போன விஷயந்தான். ஆனால் அன்னபூர்ணி இதுக்கெல்லாம் அசர மாட்டாங்க, கண்டிப்பாக ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ற விஷயந்தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா அடுத்த ஒரு விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு சுப்ரபாதம் பாடுறதுக்கு வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ கரெக்டாக ராஜேஸ்வரி வெளியே இருக்கிறப்பே கொரியர் வந்திருக்கு. ஸோ இங்கே யாருங்க நம்ம ஹீரோயின் பேரை சொல்லி வீடை வந்து சொன்னோன்னே செமகாண்டு ஆயிடுறாங்க. அதுக்கு பின்னாடி வேற நம்ம விஜய் பேரை சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன சொல்கிற, இது அவங்க வீடா அப்படின்ற நிலையில் கரெக்டாக விஜய் வந்து என்ன நடக்குது, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னோன்னே, மாப்பிள்ள தப்பாக நினச்சிக்காதீங்க மாப்பிள்ள, நான் தான் ஏதோ தப்பாக இது பண்ணிட்டேன், என் மேலே தான் மாப்பிள்ள, மன்னிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி கேட்குறாங்க. இல்லை உன் மனசில் நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க, எல்லா அஃபிஷியல் இதுலேயுமே உன் பேரை மாற்றி நீ தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற நிலையில் நீ எல்லாத்தையும் உன் இதில் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு செம டோஸ் நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமாக கொடுக்குறாரு. ஸோ இதுக்கு என்ன ஹீரோயின் பதில் சொல்கிறதுனே தெரியாத நிலையில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கணக்குப்படி ஒரு நாள் விஜயிடம் எத்தனை தடவை திட்டு வாங்கினோம் அப்படின்றத தான் அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ராஜேஸ்வரி ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஒழுங்கு மரியாதையாக நீ ஏன் இந்த வீட்டை விட்டு ஓடி போயிரு, உனக்கு விஜயும் சப்போர்ட்டு கிடையாது சரியா, அதை மீறி நீ இங்கே இருந்தீன்னா ஏதாவது வழியில் நான் உன்னை அமுச்சு விட்ருவேன், உஷாராக பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதை வெண்பா பாப்பா வேற கேட்டுட்ருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கு தெரியல நம்ம ஹீரோயினை பற்றி, யார் யாரை துரத்துறாங்கன்னு கூடிய சீக்கிரம் புரிஞ்சிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.